எல்லாம் பயங்கரமா கொடுக்குறாரு அவரு. எஃபெக்ட்ஸ்லாம் அப்பதான் வரும் போல இருக்கு. ஆமா, ஆமா, ஐயோ, ஐயோ, ஐயோ. சதறி. இந்த சந்துக்கு வரீங்கன்னா கட்டாயம் ஒரு நாலு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க.
There you go.
வா, பாருங்களேன்.
This is just a little
பூ, வா.
சூப்பரா பண்ணியிருக்காரு. ஃபுல்லாமே பேம்புல பண்ணியிருக்காராம். எவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு பாருங்களேன்.
பெரிய பாருங்க, பிரம்மாண்டமான கொசு வலையை வாங்கி போர்த்திருப்பேன், என்னால் முடியவில்லையே. அது மாதிரி இருக்கா இருக்கே. சீஸ் வித் கேரமல் பயங்கரமா இருக்குங்க பாக்குறதுக்கு. வெறும் பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம அந்த யூஎஸ்ஏல நியூயார்க்ல சென்ட்ரல் பார்க் போனோம் பாருங்க, அந்த மாதிரி லைட்டா. ஆனா அது இங்க பாருங்க, பழமையான ஐஸ்கிரீம் கடை போல, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்குங்க. நிறைய பேர் இங்க நின்று வாங்கிட்டு பிக்சர்லாம் எடுக்கிறாங்க. பார்ட்டி பண்ற மாதிரி பயங்கர வைபா இருக்கே இந்த இடம். என்னதான் நடக்குது, எவ்வளவு பெரிய பாருங்க, பிரம்மாண்டமான கொசு வலையை வாங்கி போர்த்திருப்பேன், என்னால் முடியவில்லையே. அது மாதிரி இருக்கா.
லேக்கை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஹோயான் கியாம் அப்படின்றாங்க இந்த இடம். நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் இப்போ. இந்த இடத்தாண்ட இதுக்கு பேர் என்னன்னா திரும்பிய வாலின் லேக் அப்படின்றாங்க. திரும்பிய வால், அது என்ன திரும்பிய வால்? இது ஒரு போர் நடந்துச்சு வியட்நாமுக்கும் சைனாக்கும், நிறைய வந்து இதுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ வந்து இங்கே இருந்த லீ லாய் அப்படின்ற ஒரு அரசன் வந்து இந்த இடத்தாண்ட தான் ஆமை கிட்டேருந்து ஆமை கடவுள் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு வாளை வந்து கொடுத்துருக்காரு அந்த அரசனுக்கு. அப்போ வந்து சீன படையெடுப்புக்கு எதிராக போர் புரிஞ்சு அதில் வந்து இவர் வந்து வின் பண்ணிட்டாருன்றாங்க அந்த லீலாய் வந்து. இவருக்கான அந்த லீலாய்க்கான ஒரு இதுவும் இருக்குது இந்த சைடில் வந்து நினைவு மண்டபம் மாதிரி. அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே போயிட்டு. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், நிறைய பேருக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரியும் தெரிய வரும். அதுக்கப்புறம் இங்கே இருக்க லோக்கல் கல்ச்சர், ஃபுட்டு, இது எல்லாத்தையும் தெளிவாக காட்ட போகிறேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க மக்களே. ஓகேங்களா?
ஆ, இங்க பாருங்க, ஐஸ்கிரீம் குல்ஃபி மாதிரியே இருக்கு பாருங்க. பா, முரட்டுத்தனமா இருக்கே. சீஸ் வித் கேரமல் பயங்கரமா இருக்குங்க பாக்குறதுக்கு. வெறும் பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க இங்க பாருங்க. பதினஞ்சாயிரம் வியட்நாம் டோங்கு சூப்பர்ல. அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ப்ளூபெரி. வா, எவ்வளவு மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. வெயிலுக்கு சும்மா கொளுத்துது, அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். வா, அங்க பாருங்க, அப்படியே மூட்டை மூட்டையா வாங்கிட்டு போறாங்க ஃபுல்லா. ஓ பாருங்க, எவ்வளவு வாங்கிட்டு வராங்க பாருங்க. அவ்வளவுதாங்க. பா, ஒரு லேக் ஒன்று இருக்குது. அப்படியே இப்படி உட்கார்ந்தோம்னா வைபா இருக்கு, நல்லா இருக்கு இந்த இடம். அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் போடுவோம். செம்மையா இருக்கீங்க பாருங்க. எல்லாம் இங்கதான் வந்து வியூ பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டுட்டு பொறுமையா. இங்க பெர்ஃபார்மன்ஸ் போய்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம இந்த ஹொயாம் கியான் அதை தான் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த லேக்கை சுற்றி தான் நடந்து போயிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பிரமிப்பாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குதுங்க. வியட்நாமோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நம்ம ஹனாயில் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நார்த் வியட்நாமில் தான் இருக்கும். இதுதான் வந்து இவங்களோட கேபிட்டல் சிட்டி. இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா பாருங்கள், குழந்தெல்லாம் எவ்வளோ ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்கு. புறாக்களுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்காங்க, தாத்தா பாட்டியோட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ம் நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்காங்க. ஃபேமிலியோட நல்லா பாண்டிங்கில் இருக்காங்க. ஆனால் நிறைய வந்து சீனர்களோட முகம் மாதிரியே தான் இருக்குது இவங்களுக்கு. ஏன்னா மட்டும் சைனாவோட தான் பார்டர் வந்து இவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு காலத்தில் இது எல்லாமே சைனா தான் தான் கிளைம் பண்ணுறாங்க அப்போல்லாம். பட் இருந்தாலும் வந்து இல்லை இல்லை இது வந்து வியட்நாம் தான். ஆக்சுவலாக வியட்நாம்ன்ற ஒரு கண்ட்ரி வந்து இதுக்கு வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியான இதெல்லாம் ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. பட் இருந்தாலும் எப்பயுமே வந்து சைனா அப்படி தானே ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்க கண்ட்ரி எல்லாமே சைனா தான்னுவாங்க. அதனால் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. முக வடிவங்கள் எல்லாமே வந்து ஆனால் சீனர்கள் மாரி தான் இருக்குது முக்கால்வாசி. இவங்களுக்குன்னு பிரத்யேகமாக நமக்கு வந்து அதை கரெக்டாக ஐடென்டிஃபைலாம் பண்ண முடியல. பார்த்தோன்னா நம்ம வந்து சைனீஸ்ன்னு தான் சொல்லிடுவோம் பார்த்த உடனே, வியட்நாமீஸ்ன்னு சொல்லவே மாட்டோம். ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டி. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்த நான் வந்துட்டோம். லீலாய் இவரோட நினைவு மண்டபம் தான் இது. இதுக்குள்ளே தான் போய் காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கிங் லீலாய் மெமோரியல் இதுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம் இப்போது. பாருங்கள், இதில் வந்து அவரோட எல்லா கதைகளும் சொல்லியிருக்கு. என்னென்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், உள்ளே வந்தோம்னா இப்படிலாம் இருக்கணுன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நிறைய பேர் வந்து இந்த மாலை, அதுக்கப்புறம் அவருக்கான மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு சில ஊதுவத்தி, கேண்டில் இது மாதிரிலாம் ஏற்றுறாங்க போல். முன்னாடி வந்துட்டு நம்ம தைலாந்தில் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அந்த சுலாலங்கான் யூனிவர்சிட்டி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுலாலங்கான்றவர் வந்து அதான் அந்த ஊர் அரசர், அவருக்கு வந்து அவ்வளோ வந்து மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண் கலங்கி அவரை வந்து சாமி மாரி வேண்டிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் தைலாந்து போயிட்டு இருக்கும்போது. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து இவரை வந்து ஒரு சாமியாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஊர் மக்கள். ஒரு கோயில் ஃபீலிங் தான் எனக்கு கிடைக்குது இது உள்ளே இருக்கும்போது. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இந்த லேக்குக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லை, ரொம்ப காலியாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு கோயில் மாதிரியே தான் இருக்குது. நிறைய சைனீஸ் கேரக்டர்ஸ்லாம் இருக்குது அங்கங்கே.
ம் இவங்களோட இது வந்து அப்படி தான் இருக்கும் போல். இவங்களோட எழுத்து வந்து ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம்னா இங்கிலீஷ் மாரியே தான் இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்து இங்கிலீஷ்லேயே மேலே அந்த இடத்தாண்ட போட்டிருக்காங்க பாருங்கள், கோடு இது அதெல்லாம் போட்டு அவங்க லாங்குவேஜ் மாதிரி தெரியுது. ம் ஆனால் இவங்களுக்கு வந்து சைனீஸ் கேரக்டர் தான் வருமா இல்லை இங்கிலீஷ் கேரக்டர் தான் வருமானு எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா அவரோட வீடா என்னன்னு தெரியல, செம்மையாக இருந்துச்சு. ஒரு ஓல்டு மான்யூமெண்ட்டு. அதுக்குள்ளே தான் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ரெண்டே அடுக்கு தான்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். அப்படியே அந்த குல்முகர் மரம் வந்து தண்ணியில் அப்படியே ஒரு முட்டை முட்டை அப்படி போகிற மாதிரி இருக்கு. நடுவில் பாருங்க, நடுவில் சின்னதாக ஒரு பில்டிங் இருக்குது. அதுக்கு அண்ணாண்ட வந்து விஎன்பிடி ஹனாயின்னு போட்டிருக்கு. அது கவர்மெண்ட் பில்டிங் ஆனான்னு தெரில. பரவாயில்லைங்க, ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க பப்ளிக் பிளேஸில். தண்ணி வருமா அது பார்ப்போமா? ம் வருது, சூப்பரு. ம் வருதுங்க தண்ணி, பரவாயில்ல. மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணுறாங்க போல். இங்கே வந்து ஒரு அம்மா அங்கே இதோ மாங்காய் பதை விற்கிறாங்க. ஆனால் இந்தமாதிரி ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க இங்கே கொஞ்சம். பாருங்க மாங்காய் பதை. ஆவா, இந்தமாரி அழகழகாக வச்சுருக்காங்க எல்லாமே. பாருங்க
I carve it like this to make a little flower
பாருங்க எப்படி பண்ணுறாருன்னு பாருங்க.
Mm.
from this.
இந்த மாதிரிலாம் அவர் பண்ணியிருக்காரு போல.
Wow.
There you go.
வா பாருங்களேன் பூ, வா
This is just a little flower.
Mm.
Great.
Amazing.
And then I color again the center.
ம் அதில் எப்படி கலரிங்லாம் போடுறன்றதை காட்டுறாரு பாருங்க. வா பூ ஆயிடுச்சு, சூப்பர்ல.
And, and then using the bamboo sawdust, specialized wood glue, bond together to make the flower, to make the flower bouquet.
ம் ah அதான் இப்படி சின்ன சின்னதாக பண்ணி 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 அப்படி அழகாக ஆக்கிறார் போல.
Yeah.
வா
And then this one, show me your fingertip.
<laughs> Finger டிப்பில் வச்சு அது Balance பண்ணுவாங்க.
You like pink, do you? Show me your fingertip.
இங்கே பாருங்க.
One finger. One, just stretch it out like that. One.
வாங்க.
Just go like that.
ம்
There you go.
ஓ அங்கே பாருங்க அழகா.
Oh, embarrassing.
Yeah, these are balanced.
<laughs>
Here, it sits on the flower like this.
ம் ஃப்ளவர் மேலே அப்படி நிற்க வச்சுட்டு அது பாட்டு ஆடிக்கிட்டு இருக்கும் போல.
Yeah, so it's flying high as a kite.
<laughs> Girl.
Niece is usually a girl. A girl. Well, the girl, maybe she likes pink.
Ah pink. I know.
So you go like this. So we go like this.
Ah one hand.
One,
Okay.
stay still. Right on the, yeah.
ம் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஒன் ஹண்ட்ரட் சொல்கிறாரு, அதான் வாங்கிடலான்னு தோணுது. அழகா இருக்கு பார்க்கறதுக்குல. சூப்பராக பண்ணியிருக்காரு. ஃபுல்லாமே பேம்புல பண்ணியிருக்காராம். எவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு பாருங்களேன், நல்லா இருக்கு. அது வந்து செட்டாக காட்டுறாரு அங்கே. அங்கே அது பாருங்க, அந்த மாதிரிலாம் கூட அழகா இருக்கும்னு.
two hundred for full set.
அதான் ஃபுல்லாக வாங்கினோன்னா டூ ஹண்ட்ரடா. பட் ஆனால் நமக்கும் இதை எடுத்துகிட்டு போகிறது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, உடச்சிருவோமோன்னு. இது மட்டும்தான் ஓகே நினைக்கிறேன். எனக்கு ஈஸியாக இருக்குது, எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. ம் நல்லா இருக்குது, அழகாக இருக்குல்ல. சரி வாங்குவோம் இது ஒன்று மட்டும். சரி thank you. Okay I pay you this.
Thank you, sir.
ஒரு ஒரு செக்மெண்ட்டுமே தனித்துவமாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக தீம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. பூக்களாலும் இல்லைனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இலைகளாலும் ஒரு ஒரு இடத்தாண்ட இருந்து பார்க்கும்போதுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம அந்த யூஎஸ்ஏல நியூயார்க்கில் சென்ட்ரல் பார்க் போனோம் பாருங்க, அந்த மாதிரி லைட்டாக. ஆனால் அது ரொம்ப பெருசு. அதான் கண்ட்ரோல், அது நம்ம சுற்றி வர்றதுக்கே எனக்கு ரெண்டு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மேக்ஸிமம் ஒரு one and half hours maximum. நம்ம பொறுமையாக நடக்கிற ஆக்டிவிட்டி, அப்புறம் இங்கே கிடைக்கிற ஃபுட்டு, அது எல்லாமே அப்படியே சும்மா என்டர்டெயின்மெண்ட்டாக அப்படியே பார்த்துட்டே போனாலுமே ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர் மேக்ஸிமம் அதுக்குள்ளே சுற்றி வந்துடலாம்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் பாருங்கள், ட்ரெடிஷ்னல் வேரிங்லாம் போட்டு அழகாக வந்து பிக்சர் எடுக்கிறாங்க. சூப்பர்ல. இங்கேருந்து பாருங்க, பயங்கரமாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. யூனிக்லோ பாருங்க, அது யூனிக்லோ ஷோரூமு எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். பா பயங்கரமாக யூரோப்பில் இருக்க மாதிரி இருக்குது ஒரு ஃபீலிங் இங்கேருந்து பார்க்குறதுக்குல. உள்ளே பாருங்க, இந்த இடத்துல ரோடு ரோடை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் வாக்கிங்க்கு மட்டும்தான் அலௌடு போல இது உள்ள. ஆ இங்கே ஏதோ மாளிகை மாதிரி இருக்குது நடுவில். அங்கே பாருங்க, நேராக போனால் ஒருவேளை இவங்க பார்லிமெண்ட்டாக இருக்குமோ என்னன்னு தெரில. போலீஸ்லாம் இருக்குது, ப்ரொடெக்ஷன்லாம். Super view. இங்கே பாருங்க மக்களே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ரோட்லேயே போட்டு சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா டாய்ஸும் போட்டு ரோட்லேயே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஊந்துட்டான் போல அந்த பையன் அதை யூஸ் பண்ணும்போது. பாருங்க, அது எலக்ட்ரிக் போல, நின்னா ஓடும்ல அந்த மாதிரி. அதில் ஓட்ட தெரியாமல் ஊந்துட்டான் போல. சூப்பர். இங்க பாருங்க, பெயிண்ட்லாம் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட அதை கொடுத்துட்டு கலர் அடிக்கலாம் உட்காந்து குழந்தைங்களுக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பேன் பாக்குறாங்க போல, என்னென்னவோ பண்றாங்க. இதான் அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் போல, வாடகைக்கு விடுறாரு அவரு. இங்க பாருங்க, ஃபுல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் குழந்தைங்களுக்கு. சூப்பர் சூப்பரா அழகழகா வச்சிருக்காங்க. ஆ அந்த பையன் பாருங்க விளையாடுறான் பாருங்க, ஃபுட்பால் விளையாடுறான். ஐயோ ஊந்துட்டான் ஊந்துட்டான் ஊந்துட்டான். ஐயோ ஊந்துட்டு அழவே இல்லை, அவன் பாட்டு ஏஞ்சி ஓடுறான். அங்க பாருங்க பாருங்க எவ்வளவு வேகமா ஓடுறான் பாருங்க அந்த பையன்.
சூப்பர்ல, என்ன வேகம் பாருங்க. அங்க பாருங்க, திரும்பி வரான் பாருங்க. ஓ, அப்படியே ரேஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டுறான். எப்படி பாருங்களேன், செம்மையா இருக்கு கண்ட்ரோலு. அப்படியே நம்ம நடந்து வந்தோம்னா இங்க கடிகாரம் ஒன்று வச்சிருக்காங்க. மணி இப்போ வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சாவதா? ஆனால் அதுக்கான ஒரு இதுவுமே தெரில, அறிகுறியுமே. பாருங்க, சூரியன் அப்போ கூட பொழந்துக்கிட்டு தான் இருக்காரு நம்மள. ஒரு பொல பொழக்கிறாரு இன்னைக்கு ஃபுல்லாக காலில் இருந்து. ரெஸ்ட் கொடுப்பா கொஞ்சம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே வாங்க. அங்கே விளாண்டாங்களா, அதுமாரி இங்கே பெரிய பெரிய காராக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த பையன் ஓட்டுனதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருந்தது, இதெல்லாம் புதுசாக இருக்குது. எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. கொண்டு வந்து அடிக்கிட்டே இருக்காரு, சார்ஜ் போட்டு போட்டு வைக்கிறாங்க போல. கண்ட்ரோல் பண்ணுறாரு பாருங்க அங்கே, ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. வா, அப்படியே உள்ளே வந்தோம்னா அப்படியே தங்கம் மாதிரி ஜொலி ஜொலிக்குது, ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது, அப்படி இருக்குது. மேலே பாருங்க அப்படியே கொஞ்சம். அப்படியே நம்ம அஞ்சாவது மாடிக்கு வந்தோம்னா இங்கே வந்து டிக்கெட் பாக்ஸு. இது வந்து சினிமா தேட்டர் போல், ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது காமன் ஸ்பேஸு. அதுக்கப்புறம் வெளில வந்தோம்னா அந்த பாப்கார்ன் ஃபேக்ட்ரின்னு ஒரு கடை இருக்குது. இங்கே டீ காஃபி அதுக்கப்புறம் பாப்கார்ன்லாம் விற்கிறாங்க. அவ்வளோதான், இதுதான் எண்டுங்க. இடத்துக்கு வந்தாச்சு.
அப்படியே ஷாப்பிங் மால்ல இருந்து வெளில வந்தேன்னா பாருங்க என்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க பாருங்க. இந்த வாண்டுங்க பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோடு கலைவரமா இருக்கு, பயங்கரமா பயங்கர வைப்பா இருக்குது. குழந்தைங்களுக்குன்னே இந்த ரோடை ஒதுக்கிட்டாங்க போல. வார மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க தம்பிங்க. இங்க பாருங்க, வா ஸ்பீடு அள்ளுதா, எல்லாம் ரேஸ் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஏ அவன் பாரு பார்க்காம திரும்புறான். நல்ல அண்ணன் கொஞ்சம் உஷாரா இருக்கான். ஏ அவன் பாரு, அவன் பாரு, ஐயோ சதறி விடுவான் போலியே தம்பி போற வேகத்துல. இங்க பாருங்க அந்த பாப்பா அவங்க அப்பா ஹேண்டில் பண்றாரு பின்னாடி இருந்துக்கிட்டு. ஓ தாறு மாறா சேட்டை காட்டுறாரு போல. பொண்ணு உட்கார வச்சுட்டு அந்த பொண்ணு எனக்கு திரும்ப பாக்குது. எல்லாம் அது பாட்டு ஆட்டோமேட்டிக்கா ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, பைத்தியம் மாதிரி. எல்லாம் கண்ட்ரோல்டு, ரிமோட் கண்ட்ரோலை வச்சு விளையாடுறானுங்க. அவங்க அம்மா பாருங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே அவனை உட்கார வச்சுட்டாங்க. ட்ரையல் பாக்குறாங்க போல எப்படி வேலை செய்யுதுன்னு. இங்க பாருங்க ஆட்டத்தை பயங்கரமா கொடுக்குறாரு அவரு. எஃபெக்ட்ஸ்லாம் அப்புறம் வரும் போல இருக்கு. எவ்வளோ மனநிறைவா இருக்குல்ல ஒரு ரோட்ல, அதுவும் நடு ரோட்ல இப்படி நிம்மதியா ஃப்ரீடமா நடந்து போக முடியுது. அது வியட்நாம்ல தான் முடியும் போல. அதுவும் ஒரு சில ஸ்ட்ரீட்ஸ் மட்டும் செம்மையா இருக்குது. நைட்ல வந்தோம்னா லைட்டிங்லாம் போட்டு சும்மா வேற லெவல்ல இருக்கும் போல. நம்ம எர்லியாக வந்தது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபீலிங் அப்படி ஃபீல் ஆகுது பயங்கரமா. நைட்ல வந்தோம்னா ரொம்ப கச கச கசன்னு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடமே. நிறைய மக்கள் வந்துருவாங்க போல. இப்போ ரொம்ப நிம்மதியா இருக்கு, ரிலாக்ஸ்டா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கடையை ஒன்று பார்த்தோம், இது ஐஸ்கிரீம் கடை போல. பாருங்க வாங்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு. எழுபத்தஞ்சு வருஷம் மேல பழமையானது போலங்க. சூப்பர்ல. நிறைய பேர் வந்து நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஐஸா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன ஐஸ்லாம் இருக்குன்னு வாங்க உள்ள போய் வேடிக்கை பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் கடை பயங்கர பிஸியாக இருக்குது, எல்லாம் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க பசங்கெல்லாம். அங்கே பாருங்க, அண்ணன் தம்பி ரெண்டும் ஷேர் பண்ணுறாங்க போல. ஏ சூப்பர் சூப்பர், பயங்கரமாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. Hanoi since nineteen fifty eight super கடை போலயே. ஒரு தடவை ஒன்றாவது வாங்கி சாப்பிடணும், வாங்க சாப்பிடுவோம். அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கேயும் வந்து பயங்கரமாக சேல்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் உள்ளே வேலை செய்கிறாங்க பாருங்க. கடைக்குள்ளே கவுண்டர்லாம் நிரம்பி வழியுது, லைனில் நின்று வாங்கிட்டு இருக்காங்க. படத்துக்கு டிக்கெட் வாங்குறது கூட அங்கே கூட்டமே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இதை வாங்குறதுக்கு. சூப்பர்ல, எவ்வளோ கவுண்டர் பாருங்க. எல்லா கவுண்டர்லேயும் ஒரு வந்து ஸ்பெஷலான ஐட்டங்கள் இருக்கும் போல. எல்லா கவுண்டர்லையுமே ஆள் நிற்கிறாங்க. வெறும் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் வியட்நாம் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்க. கொஞ்சம் சீப்பாக தான் தெரியுது, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஜூம் போய் காட்டுறேன் பாருங்க. பாருங்க எல்லாமே பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க. ஒரு சிலது மட்டும் பதினாறு வருது, பதினேழு பதினேழு வருது பாருங்க. ம் வா, கோகோனட் கோகோனட் ஃப்ளேவர் இல்லை, துரியன் கோகோனட் துரியன் ரெண்டுமே வேற மாதிரி இருக்குது. பா செம்மையா இருக்குது. வா, முடிஞ்சு ஊட்டம் போல சீக்கிரமா. மஸ்ட் ட்ரை. இந்த சந்துக்கு வரீங்கன்னா கட்டாயம் ஒரு நாலு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க, செம்மையா இருக்கு. மஸ்ட் ட்ரை. ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவ் கொடுப்பேன், அவ்வளோ சூப்பராக இருக்கு. போவோம் பாருங்க. மாப்பிள்ளை ஓரமாக நின்ட்டாரு, வெறும் பொண்ணு மட்டும் போட்டு இருக்குது. அதான் வெட்டிங் ஷூட்லாம் எடுக்கணும்னா ப்ரீ வெட்டிங்கு போஸ்ட் வெட்டிங்கு எல்லாத்துக்கும் இந்த இடத்துக்கு வந்துட்டா சூப்பராக இருக்கும் போல். ஏன்னா லொக்கேஷன் அந்த மாதிரி வைபாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது வியூலாம் பார்க்குறதுக்கு. அடுத்து இன்னொரு குரூப்பு, அவங்களும் ஃபோட்டோகிராஃபர் தான் போல்.
வீடுகள்லாம் பாருங்களேன், அந்த பழமையான டச்சு ஒரு சில வீடுகள்லாம் நமக்கு தெரியுது அப்பட்டமா. இங்க பாருங்க, வருது பாருங்க டூர் பஸ்ஸு. எப்படி டாப் வியூ பார்த்துட்டே போகலாம் போறாங்க. இந்த மாதிரி ரிச்சா வண்டியில வந்து நம்மளை முன்னாடி உட்கார வச்சுட்டு ஓட்டிட்டு போறாங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்றாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் நிறைய பேர் நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம இன்னும் ஏறாமையே போயிட்டு இருக்கோம் தப்பி தப்பிச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்ப்போம். ம் கரெக்டாக ரவுண்டான மாதிரி இருக்கு பாருங்க இந்த இடத்தாண்ட இருக்கிறது. இதுக்கு பேர் வந்து ஒப்பேரா ஹவுஸ்ன்றாங்க. அதான் கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது அரங்கேறணும்னா இந்த மாதிரி இடத்துல தான் பண்ணுவாங்க போல. பாருங்க எல்லாமே பாருங்க, டூரிஸ்டர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள அட்ராக்ட் பண்றதுக்கான பெரிய லொக்கேஷன் இதுங்க. மேஜர் சிட்டி சென்டர்ல இருக்கும் நம்ம இப்போ. அங்க பாருங்க, போஸை பாருங்க எப்படி எடுக்கிறாரு பாருங்க. அங்க பாருங்க ஓடுறான் பாருங்க. அந்த பையன் சின்ன பையனாட்டம் இருக்கான், பயங்கரமா இருப்பான் போலயே. ஒரே சந்தோஷமா இருக்காங்க. போஸ்ட் சொல்லி தரா போல மாப்பிள்ளைக்கு.